ഓദാദേ കലെല്ലാം ഉള്ളവർ ഉണർന്നായ്പോറ്റി മാതാവായ്മേതെ മതിത്തൈ തുറവി പോറ്റി വേദാന്ത കുരുവാം സ്വാമി വിവേകാനന്ദൾ രാമകൃഷ്ണനെ പോറ്റി പോറ്റി തുറവ് തൂമിന നോൺപു ധീര വായ്മ അൻപ அறிவு அமைதியின்பு அனைத்தும் முற்றி நின்ற நிறைவுதான் ராம கிருஷ்ணநாதனாகும் அறிக அறிக நெஞ்சே அவனை ஏற்று நெஞ்சே மறைகளின் முடிவில் நின்ற மாபெரும் உண்மையெல்லாம் சிறுவர் கூட அறிந்த அனுபவிக்குமாறு நிதி நிகழ்ச்சொற்கள் கொண்டு நயனிக ஓமை சேர்த்து திறமுடன் உரைத்த செம்மல் ஸ்ரீராமகிருஷ்ணன் வாழ்க முத்து நிறை தந்தம் காட்டி ஒருட்டும் புத்தி மனம் புகுத மாட்டம் பூரணத்தின் பழிவு காட்டும் சித்திரமின் முகவும் காட்டி சேவடிகள் துவங்க காட்டி இத்தருணம் எளிய நெஞ்சில் எழுந்தருள் வாய் ராம கிருஷ்ணா இத்தருணம் எளிய நெஞ்சில் எழுந்தருள் வாய் ராம கிருஷ்ணா